என் அன்பானவர்களே, உங்கள் இதயத்தில் கவலைகள் சூழ்ந்திருக்கும் நேரங்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தவிக்கும் போதும், உங்கள் வாழ்க்கை பாதையில் தடைகள் ஏற்படும் போதும், உங்களுக்கு உதவி தேவைப்படும் போதும், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னை நோக்கி ஒருமுறை கூப்பிடுங்கள். ஆம், நான் உங்களிடம் சொல்வது இதுதான். கூப்பிடு, பதில் வரும். நீங்கள் நம்பிக்கையோடு என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உங்கள் குரலை கேட்கிறேன். உங்கள் வேண்டுதல்களை அறிகிறேன். உடனடியாகவோ அல்லது என் வழியில் சரியான நேரத்திலோ நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். உங்களுக்கு தேவையான உதவியை அனுப்புவேன். ஒரு தந்தை தன் குழந்தையின் அழுகுரலை கேட்காமல் இருக்க மாட்டார். அப்படியே நானும் உங்களது ஒவ்வொரு கூப்பிடுதலுக்கும் செவி கொடுப்பேன். துன்பத்தில் இருக்கும்போது கூப்பிடுங்கள், நான் ஆறுதல் அளிப்பேன். குழப்பத்தில் இருக்கும்போது கூப்பிடுங்கள், நான் ஞானத்தை அளிப்பேன். பலவீனமாக உணரும்போது கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு பலம் அளிப்பேன். தயங்காதீர்கள். தயவு செய்து கூப்பிடுங்கள். உங்கள் அழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. ஏனெனில் கூப்பிடு, பதில் வரும்.